அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய இரண்டு அற்புதமான பரிகாரங்கள் குறித்து நேற்று ஒரு வீடியோவாகவும் இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா வற்றாத பணவரவு ஏற்படுத்தி தரக்கூடிய பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால வீடியோவை பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை எந்த நாளில் வருது, என்ன பரிகாரம் செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், பணம் சேரும், வீட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும் என்பது குறித்து தான். மாதம் மாதம் அமாவாசை வரும் அப்படின்னாலும் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அப்படி சிறப்புடன் கூடிய அமாவாசை நாள் வரும்போது அற்புதமான நாளாகவே அது கருதப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது சித்திரை மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாக கருதப்படுது. எப்போவுமே சூரியன் அடிப்படையாக கொண்டு தான் பஞ்சாங்கம் வந்து கணிக்கப்படுவாங்க. அப்படி சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை மேசராசியிலேருந்து துவங்கக்கூடிய இந்த மாதத்தில் கோவில் திருவிழாக்கள், கும்பாபிஷேகம் எல்லாமே அதிக அளவில் வந்து நடக்கும். உங்களுக்கே வந்துட்டு தெரியும், மதுரையில் கூட இந்த சித்திரை திருவிழாலாம் வந்துட்டு இந்த மாதத்தில் தான் வந்து நடத்துவாங்க. அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் கூட இந்த சித்திரை மாதத்தில் தான் வந்துட்டு நடக்கும். மேலும் நம்ம ஊர் பக்கத்தில் கூட மாரியம்மன் திருவிழாக்கள் எல்லாமே இந்த மாதத்தில் வந்துட்டு நடக்கும். வெகு விமர்சையாகவே வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இப்போ அமாவாசை முடிஞ்சு அந்த திருதியை திதியெல்லாம் வருது இல்லையா, அந்த சமயத்தில் தான் எல்லா கிரகங்களும் தங்களுடைய ஆற்றலை புதுப்பிச்சுக்கும். அதனால் சிறப்பு வாய்ந்த இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதும் அதிசக்தி வாய்ந்த அமாவாசையாகவே கருதப்படுது. அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தான தர்மம் வழங்குறதுனால பித்ருக்களினுடைய ஆசியும் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு இந்த சித்திரை அமாவாசை அப்படிங்கிறது மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. அன்றைய நாளில் காலையில் 11:18 தொடங்கி மே மாதம் 8ஆம் தேதி காலை 9:19 வரைக்கும் அமாவாசை திதி வந்து இருக்குது. இப்போ மே 8ஆம் தேதி நமக்கு காலையில் பார்த்திங்கன்னா 9:19 வரைக்கும் தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம இந்த பகல் பொழுதில் படையலிட்டு வழிபாடு செய்கிறது இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்துட்டு செவ்வாய்க்கிழமை நாள் தான் பித்ரு வழிபாடு செய்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது, அவங்களுக்கு பிடிச்ச சமையலை செஞ்சு படையலிட்டு வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே வந்துட்டு செய்யணும். இந்த விஷயங்களையெல்லாம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையிலேயே, அதாவது சூரிய உதயத்திலேயே வந்து பண்ணிவிட்டு அந்த வீட்டில் வந்துட்டு நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் 11 மணிக்கு மேலே வந்து பண்ணலாம். 1 மணி 2 மணிக்குள்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேலும் இந்த சித்திரை மாத அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டோம் அப்படிங்கும்போது திருமணம், வேலை, தொழில் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து தடையின்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலையெல்லாம் மாறும். நீண்ட நாளாக நமக்கு ஏதாவது ஒரு நோய் இருந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த நோயும் வந்து நீங்கும். பொதுவாக அமாவாசை நாளில் காகத்துக்கு உணவு வைக்கிறது, இயலாதவர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாமே நம்மளுடைய பாவங்களை நீக்கக்கூடிய ஒரு நல்ல செயல் அப்படின்னு சொல்லலாம். அந்த நல்ல உணவு, உடை இது மாதிரி நீங்கள் மற்ற உயிர்களுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேலும் சூரிய பகவான் சரியாக கிழக்கு திசையில் உதிக்கக்கூடிய மாதம் பார்க்கும்போது இது சித்திரை மாதம் அப்படிங்கிறதுனால இந்த அமாவாசையில் நீங்கள் விரதம் இருந்து சூரியனுக்கு நீர் தானம், அதாவது இப்போ நீரை வந்து வார்த்து கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற கெடு பலன்கள் எல்லாம் நீங்கும், அரசு வேலை வந்து கிடைக்கும். அதே மாதிரி சந்திரனுடைய பலன் வந்து அதிகரிக்கணும், அதாவது மனக்குழப்பம் எல்லாம் நீங்கி நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிறவங்களும் இதுபோல் சித்திரை அமாவாசையில் நவகிரக வழிபாடு செய்யும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ உங்கள் வீட்டில் முன்னோர் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லைன்னா கூட நீங்கள் அன்னைக்கு காகத்துக்கு உணவு வச்சுட்டு மனதிற்குள்ளேயே உங்களுடைய முன்னோர்களை நினச்சி ஒரு வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு உங்களுடைய இயல்பான வேலை என்னவோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். சரி, இதெல்லாம் வந்து பொதுவான விஷயம். இப்போ அமாவாசை நாளன்று நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் பணம் சேர்வதற்கும் பரிகாரம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து இப்போ பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான் இது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். இதை நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதன் பிறகு செய்யுங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். அமாவாசை திதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ராகு காலம் யமகண்டமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. எல்லா நேரத்தையுமே நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அதனால் எந்த நேரம்ட்டெல்லாம் நீங்கள் கேட்கவே தேவையில்லை. அது இந்த தடவை நமக்கு செவ்வாய்க்கிழமை நாளாக வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதே கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம் இல்லையா. அந்த நாளில் நம்ம இந்த பரிகாரம் செய்யும்போது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையில் நீங்கள் மாட்டி தவிச்சிங்கனாலும் அந்த கடன் பிரச்சனையெல்லாம் கரைஞ்சு போகும். வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நிம்மதியாக மாறும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மண் அகலோ இல்லை கண்ணாடி பவுலோ இல்லை பீங்கானோ வந்து எடுத்துக்கோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா பஞ்சபூத சக்தி கொண்ட பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது மூணுமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் தேங்காய் ஓடு இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒன்று இப்படி எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு கொண்டு மற்ற நாட்களில் பரிகாரம் செய்யும் போதே கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது அமாவாசை நாளன்று செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக 2 மடங்கு பலன் கிடைக்கும், உடனடி பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். நம்ம சேனல்லையே அமாவாசை என்று கல்லுப்பை வச்சு நிறைய பரிகாரங்கள் வந்து செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் தாராளமாக தேர்வு செஞ்சு செய்யலாம். சரி, இப்போ இந்த கல்லுப்பு வந்து புதுசாக உங்கள் வீட்டில் பிரிக்காத பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் இருந்து கூட ஒரு கைப்பொடி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சு அதில் வந்து போட்டுக்கோங்க.
அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 கிராம்பு வந்து தேவைப்படுது. கிராம்பு பார்த்திங்கன்னா மேலே மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி கிராம்பாக பயன்படுத்தணும். மேலும் இந்த இடத்துல 7 அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணம் உண்டு. ஒன்று பார்த்திங்கன்னா கேது பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 7. செவ்வாய்க்கிழமையோட இந்த கேது சேர்க்கை நடைபெறும் போது தான் நம்ம வந்து அதைய மைத்திர முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் கேது பகவானுக்கு உரிய இந்த 7ங்கிற எண்ணிக்கையில் இந்த பொருட்களை பயன்படுத்தும் போது கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம சீக்கிரமாகவே மீண்டு வருவோம். அதனால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் இந்த நாளில் நமக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது, அதை நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இப்போ 7 கிராம்பு முழுசாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த 7ஐயும் வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து ரவுண்டாக வந்து குத்தி வச்சுருங்க. செடி நட்டு வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா அந்த கல்லுப்பில் வந்துட்டு குத்தி வச்சுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு கொண்டு நிறைய பரிகாரங்கள் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காகவே செஞ்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த மிளகை பயன்படுத்தணும்னா அதனுடைய பலன் எப்படி இருக்கும்னு நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அவ்வளவு அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாகவே இது மாறப்போகுது. அதனால் 7 மிளகு வந்து எடுத்துகிட்டு இப்போ அந்த ஒவ்வொரு கிராம்பெல்லாம் இப்படி வச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளேயும் நடுவுலையும் அப்படியே நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. இதுக்கு எந்த ஃபார்மாலிட்டிஸும் இல்லை. ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்து அதில் வைங்க. வைக்கும்போது வந்துட்டு நீங்கள் கடன் பிரச்சனை தீரணும் தீரணும்னு சொல்லிக்கிட்டே வைங்க. கிராம்பையும் அது போல தான் குத்தி வைக்கிறீங்க இல்லையா, அந்த சமயத்தில் ஒவ்வொரு கிராம்பையும் குத்தி வைக்கும்போது கடன் பிரச்சனை தீரணும் தீரணும்னு சொல்லிகிட்டே வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ இந்த 3 பொருளையும் நம்ம ஒன்றா சேர்த்தியாச்சு. இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே கொண்டு போயிட்டு வெடிச்சிருங்க. இதை வந்து நீங்கள் எதை வச்சும் மூடி வைக்கக்கூடாது, திறந்த நிலையிலேயே தான் இருக்கணும். இப்படி பூஜை அறைக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் குபேர ஆதிக்கம் கொண்ட மூலையான தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெட்ரூம் வந்து இருக்கும். அங்கே வந்து நீங்கள் கட்டல் கடியிலையோ இல்லை பீரோ இருந்துச்சுன்னா பீரோ கடியிலையோ வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. எத்தனை நாள் இது இப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் அமாவாசை வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை ஆற்றலும் நீங்கி கடன் பிரச்சனையும் வந்து குறைய தொடங்கும். அடுத்த மாதம் அமாவாசை அன்னைக்கு இதில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கரைச்சி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த மிளகையும் கிராம்பையும் நீங்கள் ஒரு கற்பூரம் வச்சு எரிச்சிருங்க. எல்லாம் படபடபடன்னு எரிஞ்சு போகட்டும். அதன் பிறகு இந்த சாம்பலை நீங்கள் வெளியில் ஊதிருங்க. அப்படி எரிக்க விருப்பம் இல்லைங்கிறவங்க அதை தூக்கி இந்த உப்பு கூடவே கால்படாத இடத்துல கூட நீங்கள் போற்றலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் இது. சாதாரணமாக செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும் போதே கண்டிப்பாக வந்து நல்ல பலனை கொடுக்கும். இந்த முறை நமக்கு அமாவாசையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர வழி சொல்லுங்கள் வழி சொல்லுங்கன்னு கதறிட்டு இருக்கீங்க பாருங்கள். அவங்க எல்லாருமே இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அமாவாசை திதி முழுமையுமே பயன்படுத்திக்கோங்க. இப்போ செவ்வாய்க்கிழமையிலேருந்து புதன்கிழமை காலையில் 9 மணி வரைக்கும் இருக்குது இல்லையா, இந்த திதி முடியிற வரைக்குமே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து எப்போ வேணாலும் செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாள்லேயே செஞ்சீங்க அப்படின்னா 100% என்ன 200% உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.